om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் இப்போது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன். நீ சரியாக இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்திலேயே சற்றும் எதிர்பாராத விதத்தில் திடீர் திடீரென பல மாற்றங்கள் நிகழும். காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வரவில்லை என் செல்வமே. நீ நிம்மதியாக இருக்கணும்னா யாரை வெறுக்கவும் வேணாம், யாரை பற்றியும் நீ கவலைப்படவும் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பதை குறைத்துக்கொள். உதவி செய்யணும்னா அதிகமாக கொடு. ஆனால் எப்போதும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா மனதிற்குள் இறைபக்தியோடு இறைவனை நினைக்கக்கூடிய ஆளாக நீ இருந்தினா எப்போதும் உன் வாழ்வில் நிம்மதி இருக்கும். அப்படிப்பட்ட நிம்மதியும் சந்தோஷத்தையும் உனக்கு தருவதற்காக தான் உன் வாழ்வில் ஒரு திடீர் மாற்றத்தையும் நான் நிகழ்த்தப் போகிறேன் என் செல்வமே. எப்போது யாருக்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் நீ ரொம்ப யதார்த்தமாக பேசுறதெல்லாம் சரிதான். ஆனால் அதிகமாக பேசி பேசி அவர்களுக்கே திகட்டி போகும் அளவுக்கு இருந்து விடாதே என் செல்வமே. ஏன்னா ரொம்ப பேசுகிறவங்கள சில பேர் வெறுப்பாங்க, சில பேர் வெறுத்து ஒதுக்கி விடுவார்கள். ஒரு சிலர் உன்னை மட்டம் தட்டி ரொம்ப பேசுகிற, நீ எதுக்குமே உபயோகமாக மாட்டேன்னு உனக்கு பின்னால் போய் சொல்லுவார்கள் என் செல்வமே. நீ ஒரு சில உண்மைகளை தெரிஞ்சுக்க தான் வேணும். நல்ல தந்தை கிடைக்காத பெண்களும் நல்ல கணவன் அமையாத பெண்களும் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் போராடிக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது, சில பேருக்கு தந்தை உயிரோடு இல்லை, ஒரு சிலருக்கு உயிரோடு இருந்தாலும் தன் பிள்ளைகளை போற்றி பாதுகாக்காத ஆட்களாக, சுயநலத்தோடு கெட்ட பழக்கங்களோடு வாழ்ந்து வரக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்கள். இப்படிதான் பல பெண்களும் துணை இருந்தும் இல்லாமலும் ஆக கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டும் போராடி கொண்டும் தன்னுடைய வாழ்க்கையும் தன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சேர்த்து போராடி வாழ்ந்து வருபவர்களாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் 100 ஆண்களை விட வலிமையானவர்கள். அவர்களுக்கு தான் நான் நிச்சயம் முதலில் உதவி செய்வேன் என் செல்வமே. நீ உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை விரட்டி அடித்துவிட்டு உனக்கான நல்ல விஷயங்களை அமைக்க பழகு. அவர்களோடு ஒப்பிடும்போது உன் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை தானே. நீ இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்களை நான் செஞ்சு தர்றேன். உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் எப்போதுமே என்னிடம் மிகவும் பலம் வாய்ந்த விஷயங்கள். உன் மனசை உடைச்ச மனிதரும், உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுத்து மனபாரத்தை உண்டாக்கி வேதனைப்படும்படி செய்த மனிதரும் அதற்குரிய தண்டனையை என்னிடமிருந்து பெறத்தான் போகிறார். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் துரோகிகள் யாருன்னு நான் சொல்லட்டுமா? துரோகத்தை உனக்கு செஞ்சுட்டு கொஞ்சம் கூட மனசுல குற்ற உணர்வே இல்லாமல் உன்கிட்ட சிரிச்சு பேசுறாங்களே, அப்படிப்பட்ட மிகச்சிறந்த துரோகிகள் உன் வாழ்க்கையிலேயே இல்லாத அளவுக்கு நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. கவலைப்படாத. அவங்கள பார்த்து பார்த்து நீ எரிச்சல் அடைவதும் வருத்தப்படுவதும் வேதனை அடைவதும் எல்லாம் நான் அறிவேன். அந்த துரோகிகளும் ஏமாற்று பேர்வழிகளும் அல்லாத நிம்மதியான சந்தோஷமான நிலையான வாழ்க்கையை உனக்காக உன் அப்பன் முருகன் நான் அமைத்து தருவேன் என் செல்வமே.
எந்த சூழ்நிலையிலும் உன் வீடு தேடி வருபவர் யாராக இருந்தாலும் அவர்களை அவமானம் செய்து பேசாதே. பொறுமையா பேசு. ஏன்னா வசதி நிலையானதும் கிடையாது, வறுமை தொடர்கதையும் கிடையாது. யாருடைய வாழ்க்கை எந்த நிமிஷத்துல எப்படி வேண்டுமானாலும் மாறுமல்லவா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் யாரையும் தேடி போகாதே. எவ்வளவு வலி இருந்தாலும் கூட ஒரு சில மனிதர்களிடம் உன்னுடைய வேதனையை சொல்லி வருந்தாதே என் செல்வமே. அவங்க உன் முன்னால் உனக்கு ஆறுதல் சொல்வதைப் போல பேசினாலும் உனக்கு பின்னால் என்னவெல்லாம் நினச்சி சந்தோஷப்படுறாங்கன்னு எனக்கு தானே தெரியும். நீ கஷ்டப்படுவதை யாரிடமும் காட்டிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையையும் சந்தர்ப்பங்களையும் உன் அப்பன் முருகன் உனக்காக நான் சரி செய்கிறேன். உனக்குன்னு ஒருத்தர் நேரம் ஒதுக்கலையே நினச்சி வருந்தாம உன்னை சுற்றி எல்லாரும் தேடி வரும்படி உன் வாழ்க்கையை நீ உயர்த்தி முன்னேற்றி எடுத்துக்கொண்டு போய் என் செல்வமே. எப்போதுமே உனக்கான நல்லதை செய்ய உன் அப்பன் முருகன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரையிலும் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன். சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நீ நம்பிக்கை துரோகியாக இருந்துவிட வேண்டாம் என் செல்வமே. அதே போல் அவங்களும் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படி மனசில் பட்டதையெல்லாம் வெளியில் பேசுகிறாங்களோ அதே போல் மனசுலையும் நல்ல குணம் கொண்ட தெளிவான ஆட்களாகத்தான் இருப்பார்கள். நீ யாரையும் காயப்படுத்தாம யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டுமானால் தனிமைதான் சிறந்தது. ஆனால் இந்த உலகத்தில் தனிமையிலேயே யாரும் வாழ்ந்துவிட முடியாது என்பதும் எனக்கு தெரியும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் எதுவாக இருந்தாலும் அளவோட வச்சுக்கன்னு நான் சொல்கிறேன். நீ யாரை அதிகமாக தேடுகிறாயோ அவர்களின் தேடல் நிச்சயமாக நீயாக இருக்க மாட்டாய். ஒவ்வொரு எல்லாருக்கும் வீட்டுக்குள்ளேயும் எல்லார் மனசுக்குள்ளேயும் இதுதானே நடக்குது. உனக்கு ஒருத்தவங்கள ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு இன்னொருத்தரை தான் பிடிக்கும். இப்படிதான் இந்த மனித உலகமே படைக்கப்பட்டிருக்கிறது. நீ எதிரியிடம் கூட நல்லா பேசு பழகு, ஆனால் காரியத்தை சாதிக்கிற காரியவாதியிடம் மட்டும் ஒருபோதும் பழகாதே என் செல்வமே. அவங்க காரியம் முடிஞ்சவனே எப்போ வேணா உன்னை கவுத்தி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதே போல தான் சொல்வதுதான் சரி, தான் செய்கிறது தான் சரின்னு நினச்சி பிடிவாதமாக பேசக்கூடிய மனிதர்களிடமும் நீ எதையும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே. ஏன்னா நீ என்ன செஞ்சாலும் அவங்கள திருத்த முடியாது. உண்மையாக இருப்பவர்களுக்கு இந்த உலகில் எந்த உறவும் நிலைக்க மாட்டார்கள். ஆனால் பொய்யாய் நடிப்பவர்களை இந்த உலகமே தூக்கி வச்சு கொண்டாடும். நீ உண்மையாக இருக்கிறதுனால தானே உன்னை யாரும் புரிஞ்சுக்காம இப்படி நடந்துக்கிறாங்க. பரவாயில்லை, விட்டுவிடு என் செல்வமே. கோபம் வரும்போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள். கோபம் என்பது மற்றவர்களால் உனக்கு ஏற்படும் வழிதானே தவிர நீ யார் மேலேயும் கோபப்பட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் செய்துவிடக்கூடாது என் செல்வமே.
அடுத்த நிமிடத்தை கூட யாராலும் முடிவு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நிறைய பேர் தேவையற்ற பேச்சுக்களோடும் திமிரோடும் ஆணவத்தோடும் வெறுப்போடும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். மற்றவங்க தோள் மேலே ஏறி நின்று உன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட உன்னை தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதுதான் உனக்கு நல்லது. உன்னை யார் என்று உனக்கே அடையாளப்படுத்தக்கூடிய ஆயுதமாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். நிச்சயமாய் நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில நடக்கும் விஷயங்களை பார்த்து சோர்வடைந்து போகாதே என் செல்வமே. வாழ்க்கையில நீ எதிர்பார்க்காத நேரத்துல தான் பல ஆச்சரியங்கள் உன் வாழ்வில் நடக்கும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்காக எல்லா விஷயங்களையும் நான் உனக்காக நடத்தி கொடுக்க தான் போறேன். உன்னை விட்டு விலகிச் செல்பவர்களிடம் நீ நெருங்கி போகும் ஒவ்வொரு முறையும், அவர்களை தேடி போகும் ஒவ்வொரு முறையும் உன் மதிப்பு படிப்படியாக குறையத் தொடங்குகிறது. எப்போதும் எதுக்காகவும் நீ யாரையும் தேடி போக வேண்டாம். மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கை நிலையை நான் உயர்த்தி காட்டுகிறேன். வெற்றி பெற்றவர்கள் எப்போதும் தோல்விக்காக காத்திருக்கிறார்கள். தோல்வி கண்டவர்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள். இதுதானே வாழ்க்கை. நீ உன் வாழ்க்கையை பார்த்து திகச்சு போகவோ மலைச்சு போகவோ வேண்டாம். நீ செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் வேலைகளுக்கும் நிச்சயமாக நான் பலனையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. நீ அடைய நினைச்ச இலக்கை அடையும் வரையிலும், நீ ஆசைப்பட்ட விஷயத்தை பெறும் வரையிலும், கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் முன்னேறிப்போ. உன் வெற்றியின் மூலமாக அனைத்திற்கும் அனைவருக்கும் பதில் கிடைக்கும் என் செல்வமே. நீ உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதை அடையிறதுக்காக கஷ்டப்பட்டு முன்னேறி போனினா கடைசியில் அதை போய் தொட்டு வெற்றி பெற்ற பிறகு எல்லாரும் உன்னை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. வாழும்போதே பயந்து பயந்து செத்து வாழ்வதை விட மரணம் ஒன்றும் கொடூரமானதல்ல. ஏன் இப்படி வாழ்க்கையை நினச்சி பயந்து பயந்து வாழ்கிற? முதல்ல என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக உன்னை நீயே தயார்படுத்திக்கொள் என் செல்வமே. எல்லா நேரங்கள்லையும் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது போலவே நடந்துராது. முன்னுக்கு பின் புறனாக நீ நினைச்சதுக்கு மாறாக எத்தனையோ விஷயங்கள் நடந்தாலும் நான் உனக்காக அதை சரி செய்து மாற்றங்களை கொண்டு வருவேன் என நம்பு. உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும்.